அந்த வர்ஷினியோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடியே உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. சரி, ஒய்ஃப் இறந்துட்டாங்க, பொண்ணு அனாதையா போயிடக்கூடாது, பொண்ணை நல்லா பாத்துக்கணுமே அப்படின்றதுக்காக குமாரசாமி வந்து ரெண்டாவது தரமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க தான் கவிதா. குமாரசாமிக்கு ஒரு பக்கவாதம் ஏற்பட்டிருக்கு, அதனால அவர் வந்து படுத்த படுக்கையா கிடந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்றாங்க. உடம்பு முடியல, புருஷன் படுக்க படுக்கையா கிடந்திருக்காரு, அவர் கூட ஒண்ணுமனா இருக்க முடியல, உடல் சுகத்தை அனுபவிக்க முடியலையே அப்படின்ற ஒரு காரணத்தினால 25 வயசான ராஜ்குமார் அப்படின்ற ஒரு சின்ன பையனை வப்பாட்டனா, அதாவது ஒரு கள்ளக்காதலனா இந்த கவிதா வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. கவிதாவும் கள்ளக்காதலன் ராஜ்குமார் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து குமாரசாமியை ரெண்டு பேரும் கொடூரமான முறையில் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இறந்து போன அந்த வர்ஷினியோட உடம்புல இருந்து துர்நாற்றம் வீசியிருக்கு. அந்த வர்ஷினியோட 3 வாரம் அழுகி போன உடம்பை தூக்கிட்டு வந்து போட்ட இடம் இந்த காட்டுப்பகுதி தான். அந்த இடம் எங்க இருக்குன்னா இங்க பாருங்க, பின்னாடி எனக்கு தெரியுது பாத்தீங்களா, இந்த இடத்துல வர்ஷினியோட உடம்ப அந்த நாய் வந்து போட்டிருக்கான். இங்க வந்து எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து பில்லி சுனிய பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் கிடந்திருக்கு. வர்ஷினியோட உடலை வந்து கைப்பற்றின போலீசார் அந்த சில பல பொருட்கள்லாம் எடுத்து அப்புறப்படுத்திட்டாங்க. ஆனா அந்த இடம் அப்படி இருக்கு பாருங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த எரும மாடு கவிதாவோட மூஞ்ச பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ்காரங்க.